வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பானவர்களே, எதிர்மறை சக்தி எப்படி செயல்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்திலே எல்லா வளங்களும் இருக்கின்றன. அனைத்து மனிதர்களுக்கும் சமமாகவே படைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அத்தனை வளங்களையும் அனுபவிப்பதற்கும் சொந்தம் கொண்டாடுவதற்கும் அதை அடைய நினைப்பவர்களுக்கும் நிச்சயமாக உரிமை இருக்கிறது. இதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இந்த பிரபஞ்சம் காந்த களமாக இருக்கிறது. ஈர்க்கும் தன்மையாகவும் விளக்கும் தன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மனிதர்கள் எந்த பொருளை, இடத்தை, நபரை அவர்கள் ஆசைப்பட்டு அடைய முற்படுகிறார்களோ, அதற்கு முயற்சி செய்கிறார்களோ, அதை நோக்கி அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் அல்லது அந்த பொருட்கள், நபர்கள் அவர்களை வந்து அடைகிறார்கள். இதுதான் நியதி. இறைவன் என்பவன் எங்கோ ஒருவன் இருந்து கொண்டிருக்கிறான். அவன் அத்தனை பேரையும் கண்காணித்து கொண்டிருக்கிறான், காப்பாற்றி கொண்டிருக்கிறான் அல்லது அழித்து கொண்டிருக்கிறான் என்பதெல்லாம் நாம் சிறு வயதிலே நமக்கு சொல்லப்பட்ட கேள்விப்பட்ட கதைகளாக இருக்கிறது. எல்லா செயல்களுக்கும் மனிதர்களே காரணம். ஒவ்வொரு அசைவுக்கும், சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கும் கூட மனிதர்கள்தான் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அதை அவர்கள் தங்களுடைய கர்மாவாக, பாவ புண்ணியங்களாக பெற்று தொடர்ந்து நடைபெறும் செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று விளக்கமாக பார்ப்போம். ஒரு டம்ளரில் பால் எடுத்துக்கொண்டு கல்லின் மீது ஊற்றுகிறோம், அது வழிந்து ஓடுகிறது. மண்ணில் ஊற்றுகிறோம், ஈர்த்து கொள்கிறது. நீரில் ஊற்றுகிறோம், இரண்டர கலந்து விடுகிறது. காற்றிலே வைப்போமானால் ஈரத்தன்மையெல்லாம் ஈர்த்து கொள்கிறது. சிறிது வெயிலில் வைப்போமானால் காய்ந்து வற்றி விடுகிறது. ஆக நமது எண்ணம் பாலாக இருக்குமானால் அந்தந்த நிகழ்வு அல்லது சம்பவங்கள், நபர்கள், இடங்களை பொறுத்து அதனுடைய பலனை பெறுகிறது. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வழி வழியாக செய்த பலன்களை அவனுடைய சந்ததி பெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த உலகத்தில் நடத்தி கொண்டிருக்கிற அத்தனை விஷயங்களுக்கும், அது இயற்கை பேரழிவுகள், சுனாமி, பூகம்பம், மிகப்பெரிய தீ விபத்துகள் அல்லது மக்களால் ஏற்படுத்தப்படும் அழிவுகள் அத்தனையும் மனிதர்களே காரணமாக இருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய செயலுக்கும் விளைவுக்கும் நிச்சயமாக அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டியிருக்கிறது. ஒரு மனிதன் தொடர்ந்து தவறு செய்து கொண்டே இருக்கிறான். பத்து நல்லவர்கள் அவனை தொடர்ந்து வாழ்த்தினோம் என்றால் அவன் மேற்கொண்டு தவறு செய்யாது இருக்கக்கூடிய விழிப்புணர்வை மட்டும்தான் பெற முடியும்.
ஆனால் ஏற்கனவே செய்த தவறுகளுக்கு தண்டனை பெற்றே வீர வேண்டும். அதை நாம் வாழ்த்துவதனால் அவன் தப்பிக்க முடியாது. அதுபோன்ற நிலையிலே ஏற்கனவே நடக்கின்ற அத்தனை சம்பவங்களும் ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவன் எழுதி வைக்கப்பட்ட அவனுடைய கர்மா அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. சக மனிதர்கள் பாதிக்கப்படும் போது நிச்சயமாக நமக்கு வருத்தம் ஏற்படுகிறது. நம்முடைய வாழ்த்தினால் எங்கோ இறைவன் இருந்து கொண்டு அத்தனை பேரையும் காப்பாற்றி விடுவான் என்பதெல்லாம் கதைகளுக்கு வேண்டுமானால் பொருத்தமாக இருக்கும். நடைமுறை வாழ்க்கைக்கு சாத்தியமில்லாத ஒன்று. தூய மனிதனுடைய எண்ணங்கள் அவனை சுற்றி நல்ல அலைகளை பரப்புகின்றது. அவனை சார்ந்த மக்களை அல்லது நாட்டை, சமுதாயத்தை நல்ல எண்ணங்களாக விதைக்கும்போது ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைகிறது. இயல்பாகவே மனிதன் புலன் கவர்ச்சிகளால் ஈர்க்கப்பட்டு தீவை நோக்கி தள்ளப்படுகிறான். ஆக எதிர்மறை சக்தி என்பது தொடர்ந்து அவனை எப்பவும் அழிவிற்காகவே தள்ளி கொண்டிருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமான விஷயங்களை கேட்பது, பார்ப்பது, படிப்பது என்பது இருக்கும்போது அதற்கு அழுத்தம் அதிகமாகிறது. மேற்கொண்டு அந்த நிகழ்வுகளுக்கு ஊக்கம் கொடுப்பதாக அமைகிறது. அதை விடுத்து நல்ல செயல்களை பேசுவது, நல்ல எண்ணங்களை அமைத்து கொள்வது, நல்ல நிகழ்வுகளை தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருப்பது, இது போன்றது மனித வாழ்க்கைக்கு தூய்மைப்படுத்துவதாக அமையும். எப்படி ஒரு அழுக்கான வாளியிலே அல்லது சேறு நிறைந்த தண்ணீர் தொடர்ந்து நல்ல தண்ணியை நாம் அதில் அதிகப்படுத்தி கொண்டிருந்தோமானால் ஒரு சிறிது காலகட்டத்தில் அத்தனை தண்ணீரும் தூய்மையானதாக மாறிவிடுகிறோம். அதுபோன்று இந்த சமுதாயத்தில் நம்முடைய நல்ல எண்ணங்களை, நல்ல வாழ்த்துக்களை தொடர்ந்து பரப்பிக்கொண்டே இருக்கும்போது வருங்காலத்தில் இந்த மனித சமுதாயம் நல்ல ஒரு நிலைக்கு உயர முடியும் என்பதே என்னுடைய பதிலாக இருக்கிறது. ஆகவே எதிர்மறை சக்திகளுக்கு, எண்ணங்களுக்கு அதிக நேரம் செலவிடாமல் நல்ல விஷயங்களிலே நாம் கவனம் செலுத்தி நம்மாலான வாழ்த்துக்களை இந்த சமுதாயத்துக்கு கொடுப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.